வணக்கம் நண்பர்களே. எலி செய்த பெரிய ஒரு வேலையினால் கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்து த நாகர்கோவில் வடசேரி பக்கம் என்னோடய அக்கா வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு பின்னாடி உள்ள நிலைமை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். எலி வந்து பெ பெருசாக தோண்டி அந்த இடத்துல வந்து குழி பறித்து ஏகதேசம் ஒரு அஞ்சடி ஆழத்துக்கு அந்த இடத்துல இருந்தது. நான் முழுசும் பார்த்திங்கன்னா அந்த இடத்த இடித்து உடச்சி அதை சரி பண்ணிகிட்டே இருக்கேன். வீடு மண் சுவராக இருக்கிறனால இந்த எலிகளுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக போச்சு. ஈஸியாக திறந்து உள்ளே வந்து இந்த அட்டகாசம் பண்ணிகிட்டே இருக்குது. ஏற்கனவே இதுக்கு முன்னே நான் வரைக்கும் ஒரு முறை கூட வேலை பார்த்த இடம் தான் திரும்பவும் பார்த்துட்ருக்கேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் நல்ல புது புதுன்னு இருக்கிறனால அது தோண்டி வரது ரொம்ப ஈஸியாக இருக்குது. என்னமோ இவங்க கால் வந்துட்டு அப்படியே மிதித்து உள்ளே போகாதது கடவுள் புண்ணியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் வரும்போது படு மோசமாக தான் இருந்தது. இந்த குழி இவ்வளவும் நம்ம மெட்டில் போட்டு நிறக்கிறது ஆகாத காரியம். அதனால கொஞ்சம் கல்லெல்லாம் அடிச்சிருக்கு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இறக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அந்த பாறை கம்பி தாந்து போகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இருக்கணும். அதை தான் செய்துகிட்டே இருக்கேன். ஏன்னா இல்லைன்னா திருப்பியும் இது வ வர வாய்ப்பு இருக்குது. எல்லாம் சரியாக்கி போட்டுட்டு நமக்கு நாளைக்குள்ள மீதி வேலையை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் எம்ச எம்சாண்டு பி சாண்டு மெட்டில் மூணு சாதனம் வேணும். நாகர்கோவிலுக்குள்ளே முன்னாடி வாங்கின கடையில் நான் மறந்து போச்சு. ஒன்று ரெண்டு நண்பர்களை விളിச்ச போது அவங்களும் தொடர்பு எல்லைக்கு வெளியே கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாங்க. என்ன செய்யக்குன்னு தெரியாமல் நேரே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் இவங்க என் அக்கா இருக்கிறது முத்துக்குமார் மண்டபம் பக்கம் தான், நாகர்கோவில் வடசேரியில். கொஞ்சம் முன்னாடி நடந்து போய் ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்டேன், ஏதாவது இப்படி இந்த ஒரு லோடு ஆட்டோ பிடிக்கணும் எங்கேயாவது கொண்டு இருக்கான்னு கேட்டேன். உடனே நம்ம ஆட்டோக்காரர் அண்ணன் சொன்னார், ஸ்டேடியத்துக்கு முன்னாடி நிற்கணும். ஸ்டேடியத்துக்கு முன்னாடி போய் நின்னா ரொம்ப நேரம் காவல் காத்து நின்று ஒரு வண்டியும் இல்லை. ஒரு வண்டியில் நம்பர் எழுதி போட்டிருந்து விളിச்ச போகிறது அவருக்கு அவரால் பேசவும் முடியலை. அந்த துக்கத்தை எல்லாம் தாங்கிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா நேராக வேற ஒரு ஆள்கிட்ட கேட்ட போகிறது மேலே நடந்து போங்க. திருப்பி வந்த வழியே திரும்ப வந்தாச்சு. அப்போ இந்த பெட்ரோல் பங்கு கிட்ட ஒரு சிலை இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட நின்றுட்டு என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திரும்பவும் ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்டப்போ சொல்லியார், அறுவலஞ்சொல்லி இடத்துல இந்த பொடி சாதனம்லாம் விற்காங்க, நீங்கள் அங்கே போனால் போதும் வண்டி அவங்களே கொடுப்பாங்கன்னு. நானும் நினச்சேன், முதல்ல யாருன்னு ஆட்டோக்காரன் ஒழுங்காக என்ன அந்த இடத்துல கொண்டு விட்டுருந்தான்னா இந்த பிரச்சனையே எனக்கு வந்திருக்காது, நான் பொருளும் வாங்கிட்டு போயிருப்பேன். இப்போ ஃபுல்லாக சுற்றிட்டு திரும்பவும் அறுபது ரூபா முதல்ல ஒரு செலாக்கியாச்சு, ரெண்டாவது திருப்பியும் அறுபது ரூபா செலாக்கி அறுபது சொ அறுபதுன்னு சொல்லி இடத்துல போன போது அங்கே பொருள் கிடச்சிது. சம்பவம் உண்டு. ஆட்டோவில் ஏறி போயாச்சு. போய் விலை பார்த்திங்கன்னா ஒரு சட்டி எம் சாண்டு பி சாண்டு எல்லாம் ஒரே விலை ஐம்பது ரூபா. ஒரு சட்டி ஐம்பது ரூபா. ஏன்னா இறக்கி ரெண்டாவது விற்கும்போது விலை அதிகமாக தான் இருக்குது. நம்ம பொருள் கிடச்சா பொருள், நம்ம சில்லற விலைக்கெல்லாம் அப்படி வாங்கி தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி பெரிய ஃபீல் பண்ணலை. சாதனம் கிடச்சேன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த சாதனம் வாங்க போகிற நேரத்தில் எனக்கு ஒரு மருமகன் உண்டு, ஒரு கேட்ரிங் வேலை போயிருக்கான். அவன் வருவான் வருவான் பார்த்துட்டே இருந்தான். கடைசி வரை வரவே இல்லை. இந்த சாதனத்தை எல்லாம் நானே தான் ஏற்றி இறக்க உள்ள ஒரு சூழ்நிலை. என்ன இருந்தாலும் கேரளாவை விட கொஞ்சம் நாகர்கோவில் சூடு சூ சூடு ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ வெக்கையாக இருந்தது நாகர்கோவில். நம்ம தக்கலை தாண்டி இந்த பக்கம் கொஞ்சம் குளுமையாக இருக்கும். அங்கே வடசேரிக்குள்ளே அந்த என் அக்கா வீடு போகும்போது எனக்கு எப்போது சிந்திக்க விஷயம் தான், ரொம்ப ஹீட்டாக இருந்தது. இந்த பொருளெல்லாம் இறக்கி என்னை முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேர்த்து வடியுது பாருங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு அவ்வளோ அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, நல்லா சூடாக இருந்தது. அதை எல்லாம் முடிச்சுட்டு அவர்கிட்ட சொன்னேன், இனி நாளைக்கு ஒரு கையால் கூட கூட்டிகிட்டு வரேன், கொண்டு வந்து இந்த வேலை மொத்தம் அவனை முடிச்சு தரேன். மத்தியானத்து முன்னே ஒரு ஒரு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கேரளா கிளம்பணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே வேலையை அங்கே உள்ள வேலையை தள்ளிட்டு தானே வந்தேன். திடீர்னு கூப்பிட்டதுனால டக்குன்னு வந்தது. இங்கே உள்ள நிலைமை அப்படி இல்லை இருக்குது. இதை சரி பண்ணணும் இல்லையா? நம்ம ஏற்கனவே இந்த வே சில்லற வேலை மொத்தம் இந்த வீட்டில் நான் தான் பார்த்துட்ருக்கேன். அப்போ நம்ம இன்னொரு ஆளை விளிக்கோட தம்பியை கூப்பிட்டா செய்யலாம்னு சொல்லி ஒரு அக்கா நினச்சா ஓடி வரணும் இல்லை நம்ம, அதனால் ஓடி வந்து நம்ம வேலை பார்த்துட்டு பார்த்துருக்க. அந்த சிமெண்ட் சாக்கு வந்து வடசேரி சந்தைக்குள்ளே வாங்கினது. ஒரு சாக்கு பத்து ரூபா. நல்லா தான் இருந்து பரவாயில்ல. பதிமூணு சாக்கு வாங்கினால ஒரு சாக்கு ஓட்டை சாக்கு தந்துட்டான். அது சரி பரவாயில்ல. பதிமூணு வாங்கினால ஒன்று தானே மோசமாக இருந்து. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.